எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வாழைப்பூ குருமா செய்யலாங்க. பாருங்கள், இந்த நரம்பு பகுதியும் இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இந்த நாக்கும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு வாழைப்பூவை ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், குருமாக்கு இந்த மாதிரி வாழைப்பூ நடுப்பகுதியில் இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி பூவை எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்குங்க. 50 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்காங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த குருமாவில் சேர்க்கும் போது நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. கடலைப்பருப்பு சேர்த்து குருமா செய்வோம். மஞ்சள் பொடியும் பெருங்காயமும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க இந்த கடலைப்பருப்பை. 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம் பாதி வந்து மிக்சியில் தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சம் பொடியாக நம்ம வதக்கும் போது, குழம்பு வதக்கும் போது போடலாங்க. கடலைப்பருப்பை 3 விசில் விட்டு குக்கரில் விட்டு எடுத்துக்கலாங்க வேக வச்சு. கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மட்டன் இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. அது கூடவே முந்திரி பாருங்கள், முந்திரி ஒரு 6 முந்திரி, சோம்பு ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, இதுவும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் குழம்பு செய்ய. பாருங்கள், நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சந்தனம் போல் இருக்குது பாருங்கள். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. ஒரு கடாய் வச்சுருங்க. எண்ணெய் விட்டுடுவோம். கடல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் நான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ மசாலா ஐட்டம் சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துருவோங்க. இப்போ பச்சை மிளகாய் போட்டுருங்க. நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கட்டங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க கூடவே. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோங்க. இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துருவோங்க. தக்காளி போடும்போதே இந்த குருமாக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துருவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க கூடவே. நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. வாழைப்பூவை இப்போ சேர்த்துடலாம். வடிகட்டிடுவோம். நான் மோரில் தாங்க ஊற வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துடலாங்க. நல்லா கலந்து கொடுங்க.
நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி, அரைச்ச தேங்காய் விழுது எல்லாம் சேர்த்துடலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்துருவோம். இப்போ மிக்சி அலம்பின தண்ணியும் சேர்த்துருவோம். நல்லா கலந்து கொடுத்து இப்போ தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி ஊற்றின பிறகு நல்லா கொதிக்கட்டுங்க. பச்சை வாடை போட்டோம், வாழைப்பூவும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும் வாழைப்பூ. அப்புறமா நம்ம கடலைப்பருப்பு, வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துடலாங்க. கடலைப்பருப்பு சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, வாழைப்பூ குருமா ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையோ இல்லை புதினாவோ தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.